சிவகங்கை மாவட்டம்னு சொல்லிக்கிறதுலே நமக்கு ரொம்ப பெருமை தான். பெருமை சேர்க்கும் விதமா சிவகங்கை கப்பல் உருவாக்கி இருக்காங்க. ஆமாங்க, நம்ம ஊர்ல கப்பல் விட முடியலாட்டியும் நம்ம ஊர் பேர்ல கப்பல் இருக்கிறதே பெரிய சந்தோஷம் தானே. நாகப்பட்டினத்துல இருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு போற கப்பலோட பேரே சிவகங்கை கப்பல் தாங்க. வர்ற 13ஆம் தேதி நாகப்பட்டினத்துல இருந்து இலங்கையில இருக்கிற காங்கேசன் துறைமுகத்துக்கு சிவகங்கை கப்பல் சேவை தொடங்க இருக்கு. அது என்னங்க சிவகங்கை கப்பல்னு கேக்குறீங்களா? அப்படித்தானே, நம்ம சிவகங்கை மாவட்டத்தோட பேர்லயே கப்பலையே உருவாக்கி இருக்காங்க. மழை காரணமா கடந்த ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. பொதுமக்கள் கப்பல்ல இலங்கைக்கு போறதுக்கு பாஸ்போர்ட் மட்டுமே போதுமானதா இருந்துச்சு. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்துக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த கப்பல் சேவையை மதிப்பிற்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியிலிருந்து காணொலி காட்சி மூலமா தொடங்கி வச்சாங்க. இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை மூலமா நாகை துறைமுகத்திலிருந்து 60 நாட்டிக்கல் தொலைவு அப்படின்னா 3,64,560 மீட்டர்னும், இதை மைல்ஸ் கணக்குல பார்த்தா 69.0468 மைல்ஸ்னும் சொல்லலாம். இலங்கை காங்கேசன் துறைக்கு சுமார் 3.30 மணி நேரத்துல சென்றடையும் வகையில வாரத்துல 3 நாட்கள் இயக்கப்பட்டு வந்திருக்கு. இந்த கப்பலோட பேரு செரியா பாணினும் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் மழை காரணமா கடந்த ஆண்டு 2023 அக்டோபர் 20ஆம் தேதி சேவையானது நிறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நாகப்பட்டினத்துல இருந்து இலங்கைக்கு மறுபடியும் கப்பல் சேவை தொடங்கப்பட இருக்குன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்தமான்ல தயாரிக்கப்பட்ட சிவகங்கை அப்படிங்கிற பேர்ல இருந்த கப்பல் இந்த மாசம் 13ஆம் தேதி நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்துக்கு கப்பல் சேவை தொடங்கப்பட இருக்கு. இதுக்காக இந்த மாசம் 10ஆம் தேதி கப்பல் நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு கொண்டு வர்றாங்க. இந்த சிவகங்கை கப்பலோட கீழ்த்தளத்துல 133 இருக்கைகளும் மேல் தளத்துல 25 இருக்கைகளும் உள்ள மாதிரி பிரம்மாண்டமா வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு தகவல் இருக்கு. நாகையிலிருந்து காலை 8 மணிக்கு சேவை தொடங்கப்பட்டு காங்கேசனுக்கு மதியம் 12 மணிக்கு வந்தடையும்னு சொல்லியிருக்காங்க. பிறகு மதியம் 2 மணிக்கு காங்கேசன் துறையிலிருந்து புறப்பட்டு மாலை 6 மணிக்கு நாகப்பட்டினத்தை வந்தடையணும்னு சொல்லியிருக்காங்க. கப்பல்ல போறதுக்கு இருவழி பயணத்திற்கு 34,200 ரூபாய் பயண கட்டணம் செலுத்தணும்னு கூறியிருக்காங்க. ஒரு நபருக்கு 20 கிலோ வீதம் 60 கிலோ வரைக்கும் வெயிட் இங்கிருந்து கொண்டு போகலான்னு சொல்லியிருக்காங்க.
இந்தியர்களுக்கு விசா கிடையாதுன்னு அந்நாட்டு அரசு அறிவிச்சிருக்கு. அது காரணத்தினால பொதுமக்கள் இந்த கப்பல்ல இலங்கைக்கு செல்ல பாஸ்போர்ட் மட்டுமே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இது பெரிய குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. இந்த கப்பல் சேவை தொடக்கத்தால இந்தியாவிலிருந்து வர்த்தகம் செய்ய ஏதுவா இருக்கும்னு, நபர் ஒருவருக்கு 60 கிலோ வரை கொண்டு செல்லலாம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால வர்த்தகம் செய்யறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பா அமையும். இந்த கப்பல் சேவை சம்பந்தப்பட்ட மற்ற தகவல்களை கப்பல் சேவை தொடங்கும் போது தெரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச செய்திகளையும் இதில் பதிவிடுங்க. நன்றி.